முத்துத்தேவன்பட்டியில் தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சமுதாய கட்டிட திறப்பு விழா பதினைந்தாம் தேதி காலை தேனி அருகே முத்துத்தேவன்பட்டியில் சமுதாய கட்டிட திறப்பு விழா ஊர் தலைவர் மணிகண்டன் தலைமையில் செயலாளர் செந்தில்குமார், பொருளாளர் ரமேஷ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது.
பத்து முப்பது மணி அளவில் நடைபெற்றது.
இந்த சமுதாய கட்டிடத்தை ஊர் குடும்பன் என அழைக்கப்படும் ஊர் தலைவர் மணிகண்டன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் வீரபாண்டி பேரூராட்சி சேர்மன் கீதா சசி, வழக்கறிஞர் சங்க தலைவர் சந்தானகிருஷ்ணன், மக்கள் விடுதலை கட்சி மாவட்ட செயலாளர் பூமிநாதன், தலைவர் முருகன், புதிதாக பொறுப்பேற்றுள்ள தற்போதைய ஊர் தலைவர் சக்தி முருகன், செயலாளர் பால்ராஜ், ஆசிரியர் கருத்தபாண்டி சீனிவாசன், வழக்கறிஞர் தங்கத்துரை, பேராசிரியர் வினோபா, முன்னாள் இராணுவ வீரர் பிரிவு பிரபு, திமுக மாவட்ட துணைச் செயலாளர் விஜயகுமார், பாஸ்டர் கருப்பையா பவுல்ராஜ், ஆசிரியர் ஈஸ்வரன் மற்றும் முருகன், ரங்கநாதன், மாரியப்பன், முத்துப்பாண்டி, ஈஸ்வரன், நாகராஜன், ஆரோக்கியராஜ், கருப்பையா, ஜெயபாகியம், ஆசிரியர் அனுஷியா தேவி, பசுமலை ராஜா, ரகுமான், முன்னாள் இராணுவ வீரர் ராமமூர்த்தி, மகாராஜன் மற்றும் ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.